நாடகம் அவன் மாறிவிட்டான் அங்கம் 10. பங்கெடுத்துக் கொள்ளும் கலைஞர்கள் ஜெகன், கேது, ஜோர்ஜ், ரஜினி. ஆக்கம் இயக்கம் TRT Tamil Oli.
அந்த என்னென்ன நடந்தது? டெலிபோன் கொண்டு வந்தது அண்ணி ஆஸ்பத்திரியில என்னென்ன நடந்தது? எனக்கு ஒன்றுமே கையுங்காலையில ஓடையில உப்பி எல்லாத்தையும் போட்டபடி வேற முழுத்து கொண்டு வந்துட்டு என்னென்ன நடந்தது?
என்ன நடந்தது எனக்கு தெரிஞ்ச இவங்களுக்கு கொண்டு வந்தாங்க. நான் வரைக்க இவன் ஏதோ முன்னாள் சண்டை பிடிச்சவனாம அதை நினைச்சு சாப்பிட இவன் தம்பி தான் இன்னும் கத்தி போட்டானா சண்டை பிடிச்சனான்னு சொல்லி சொல்லி எனக்கு கேட்கே தலை கவுண்டு போச்சு.
ஆறு
என்ன இவன் ஆம்புலன்ஸுக்கு அடிக்க சொன்னான், அடிச்சு இவன் வர கடையில கொண்டு வந்துட்டாங்களே. கொண்டு வந்து போய் காட்டல, காட்டவே இல்லை.
இப்ப என்ன நடந்து? இப்ப பாத்துட்டியா அண்ணிய?
அவங்க இந்த கொப்பில கொண்டு வந்து தம்பி தான் ஒரு இதுல வந்ததும் அதே அங்க மூலையில கிடந்தது. நாங்கள் போய் கத்தி குள்ள ஐயோ கொண்டு போயிட்டாங்களே உள்ளுக்கு.
ஐயோ நேற்றைக்கு காய்ச்சி வாவி அண்ணன் என்னோட வடிவா.
ஐயோ அவ ஊர் முழுக்க எல்லாம் கதைச்சிருக்கிறா. இவன் தம்பியோட கதைக்காம விட்டாரு நினைச்சுதானே இப்படி கொண்டு போயிட்டாங்களே.
ஏன்னா என்ன செய்தவன்? என்ன கவலை?
என்ன செய்யறேன்னே தெரியல. என்ன நடந்தது, என்ன சாப்பிட்டாங்களோ குளிச்சே போட்டாங்களோ ஒண்ணுமே தெரியல. ஐயோ அழாதீங்க அழாதீங்க.
என்ன தம்பி அழாம இருக்கல அண்ணி நேற்றைக்கு காய்ச்சி அண்ணி இல்ல
ஐயோ என்ன செய்யறேன்னு தெரியாது.
ஆஸ்பத்திரிக்கு வந்து அழுது டிஸ்டர்ப் சும்மா விட மாட்டாங்க.
உள்ளுக்கு உள்ளுக்கு உள்ளு பார்க்க விடுறாங்க இல்லையே. 12 மணிக்கு கொண்டு வந்தவங்க கொண்டு வந்து நாங்கள் அப்பதான் கண்டு நாங்கள் கண்டுட்டு போறாங்க இல்லையே.
இவ்வளவு நேரமா பார்க்க விட இல்லையா?
ஒரு தம்பியும் பார்த்து தரம் போக திரத்தி திரத்தி விடுறாளே, கிட்ட வராத பேருந்து நாங்கள் கூப்பிடுவோம்னு சொல்றாளே. என்ன செய்யறேன்னு ஐயா கிடக்கு உங்கள்ட்ட நீங்க ஒருக்கா போய் கதைங்க சரியா, நீங்க வெள்ளை கதைப்பீங்காட்டி ஒருக்கா போய் கேளுங்க கேளுங்க.
இந்த கேளுங்க, என்ன பார்க்கலாமான்ற டாக்டர் பாருங்க.
மச்சான் மச்சான் ஒருக்கா போய் கேளுங்க. கேட்டு
முதல்ல இங்க கொண்டு வந்தீங்க அதை சொல்லுங்க, இங்க கொண்டு வந்தீங்க.
நாங்களா கொண்டு வந்தா ஐயோ ஆம்புலன்ஸ் கொண்டு வந்துட்டாரே, இங்க எங்க கொண்டாரான்னு அவன் சொல்லவே இல்லையே.
அம்புலன்ஸுக்கு அஞ்சாயிரம் நீங்க இந்த நேரம் எங்க கொண்டு போறேன்னு கேக்குறீங்க.
என்ன கொண்டு வரான் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு முந்தி இப்படித்தான் நிறைய கொண்டு வந்து வச்சு எல்லாம் செய்தவங்க கல்யாணம் இதை செய்யணும் யாவையே கிடக்குது.
அல அது என்ன இப்ப எனக்கு என்ன சொல்றேன்னு
இப்ப ரெண்டு பேரும் வந்து இப்ப என்னத்துக்கு இப்ப கத்தி கொண்டு நிக்கிறீங்க? கொஞ்சம் பொறுங்க பொறுங்க, போய் கேட்டு வரேன், பொறுங்க பொறுங்க.
ஐயோ கத்தி கத்தி கொண்டு கத்தி கொண்டு நிற்கிறேன்டா, என்ன செய்யறது?
இப்ப என்ன செய்யறேன்னா அவங்களோட டைமையும் அவங்கள கொடுக்கவும் வேணும். அதே நேரம் தெரியும் தானே ஆஸ்பத்திரிகள் என்னண்டா அவங்கள பாச.
பார்க்கல எங்களுக்கு பரட்டுமா இருக்கும் தானே.
அப்ப அதுக்கு வெளியால கத்திக்கணும்டா அவன் திருப்பி பிடிச்சி வெளியால விட போறான்.
ஹவுஸ் சொல்லணும்.
இதுக்குள்ள நாங்கள் கதைக்கே ஒரு நீதி இல்லையா? அவனே எங்களோட கவலையில ஆனா இங்கடா இது போய் இருக்கா கண்ணில் காட்டிட்டாங்கடா போய் பார்க்கலாம் தானே.
அழாதேங்க ரெண்டு பேரும்.
நாங்கள்
கொஞ்சம் பொறுங்க. இப்போ எத்தனை மணி? இப்போ 12 மணி ஆகுதுன்னு ஒரு மணி நேரம் அவங்களுக்கு டைமுக்கு இருக்கு. கொஞ்சம் பொறுங்க.
ஒரு மணிக்கு விடுறாங்கடா தம்பி இருக்கா பாரு தம்பி. இந்த சரி மணிக்கூடு
ஒரு மணிக்கு விடுறான்னு சொன்னால் அதை திறந்து விடுவான் தானே எல்லாரையும். அதுக்கு முதல் ஒரு டாக்டரோட போய் கேட்கணும், நர்ஸோட கேட்கணும், அவளை பதில் சொல்ற மாதிரி இருக்கணும். நீங்க கத்திக்கணும்னா ஒன்றும் நடக்காது.
மாமா நீங்களும் கேளுங்க ஒரு.
பாக்க
அதான் போய் கேட்கிறேன். இவியல முதல் கத்த வேணாம்னு சொல்லுங்க.
என்னது கத்தாம இருக்குன்னு இல்ல, கவலையா இருக்குல்ல, பாக்க முடியலன்னா ஜோசனை தானே.
அது கத்தானா வீட்டை போய் கத்துங்க. பார்க்க விளையாடுன்னு சொன்னா என்ன செய்யறது? இப்போ ஆஸ்பத்திரின்னு சொன்னா அதுக்குரிய இது இருக்கு.
பாருங்க அண்ணைய பாருங்க எப்படி நிக்கிறாரு. சாப்பிட்டீங்க?
அப்படியா நாங்கள் வளர்ந்து நாங்கள் கத்தாம குளறாம சும்மா போய் நடிச்சு கொண்டு திரியிறக்கா நாங்கள் அப்படியே வளர்ந்துனாங்க.
சரி சாப்பிட்டீங்களா அண்ணன்? சாப்பிட்டீங்களா?
சாப்பாடு ஐயோ எனக்கு ஐயோ ஒன்றும் வேணாம், ஒன்றும் எனக்கு ஒன்றுமே வேணாம்.
நான் குடுத்தியா தம்பி சாப்பாடு?
இவன் தம்பி இது கேட்டவர் தான் நான் வேணாம் வேணாம் ஏன்னா பசிக்க இல்லை.
அது இவர் மயங்கி விழுந்தா அப்புறம் இவரை எம்மனத்தை விட்டுட்டு ஓடி தெரியலாம்.
சாப்பிட தம்பி தேத்தனிய கோப்பியை அதை எடுத்து வந்து கூட.
மெஷின்ல கோப்பி அடிக்கலாம், அடிச்சு கொண்டு வரமாங்க போய்.
ஐயோ அது அது ஒரே கச்சலா இருக்கும், அது வேணாம். அது குடிச்சா சத்தி வர மாதிரி இருக்கும். ஐயோ இந்த அதுகளெல்லாம் நான் குடிச்சு பழக்கம் இல்லை. அது குடிக்க அது வேணாம். வீட்டை போய் சாப்பிடலாம். அங்கே மருமகளை நான் சமைச்சு வச்சிருப்பாள், அதில் போய் சாப்பிடலாம். முதல் இவாட முகத்தை பார்த்துட்டேன்டா. ஐயோ ஐயோ என்ன செய்யறே தெரியா கிடக்கு, தலையெல்லாம் சுத்துதே.
அங்க மாமாவை என்ன கேட்டுன்னு வாரார் என்னன்னு கேட்போம் மாமாட்ட.
அப்போ நான் போய் கேட்டேன்னா அவங்க வந்ததுக்கு இன்னும் மயக்கம் தடிக்கலையா, அதால தாங்கள் இதண்ட இன்னும் ஒன்றும் செய்யலாம் இருக்காம். அப்சர்வேஷன், அதாவது பார்வையில் இது வச்சு கொண்டு இருக்கிறானா. ஹார்ட் அட்டாக் தானாம்,
ஹார்ட் அட்டாக்
காட்டுக்கா
காட்டுட்டீக்கா?
ஹார்ட் அட்டாக் தானாம். ஆனால் தாங்கள் பார்வையில் வச்சு கொண்டு இருக்கிறாங்களாம் கவனிப்பில். அது வரையும் பொறுக்கட்டாம் உங்களை. என்னத்தை சொல்கிற மயக்கம் தெரியலையே என்று சொன்னால் இனி நாங்கள்
அப்ப நேற்று கொன்றைக்கே மயங்கரமா அப்படியே மயக்கமா போயிட்டாவா?
அதான் அவங்க அப்படித்தான் சொல்றாங்க. இப்போ நான் உள்ளுக்கு போய் நான் பார்க்கல தானே, அவங்க சொன்னா தான் கேட்டுன்னு வந்துருக்கிறேன். கொஞ்சம் பொறுங்கோ பார்ப்போம். ஒரு மணிக்கண்டா உள்ளுக்கு போகலாம். பெரிய டாக்டர் மேலே யாரும் நிப்பினோம் அவங்களோட கேட்போம். இப்போ நர்ஸும்
ஹார்ட் அட்டாக் வந்தேன்னு சொன்ன உங்களுக்கு.
ஓ அதான் சொன்னாங்க, ஹார்ட் அட்டாக்னு சொன்னாங்க. என்ன மயக்கத்தில் இருக்கிறபடியால் ஒன்றும் சொல்லலான்னு சொல்கிறா டாக்டர், நர்ஸ் சொல்கிறாள். மற்றது ஹார்ட் அட்டாக் 12 மணி நேரமாக இருந்து சொல்லிக்க யோசிக்க வேண்டிய விஷயம் தானே.
சும்மா சொல்லாதீங்க. என்ன இப்ப அப்படி கேட்குறீங்க?
நான் என்னத்தை கேட்கறது, நடக்கிறத தானே சொல்கிறேன் நான்.
என்ன வண்ண கேட்டா என்ன நினைப்பேன்? சும்மா கதைச்சு கொண்டு இருக்கிறீங்க.
இன்னும் நடக்குது தெரியல. பின்ன இவங்க சொல்றாங்களும் இல்லையா, கடவுள் கைவிட மாட்டார், ஒன்று இதுவும் செய்ய மாட்டு நடக்காதொன்றும். ஆனா இப்படி சொல்றாங்களே, வடிவா கேட்டு நீங்களோ? நீங்கள்
நான் கேட்டேன், எனக்கு விளங்குற பாசையில் எனக்கு இதுதான் விளங்கினது. இப்போ இது பார்க்கணும், இது எல்லாத்தையும் பார்க்கவும் போகணும். பார்ப்போம், பொறுங்க கொஞ்சம் கொஞ்சம் பொறுங்க, கொஞ்சம் பொறுங்க, கொஞ்சம் பொறுங்க.
கொஞ்சம் இருக்கேண்டா தம்பி இருக்கா?
என்ன
ஹார்ட் அட்டாக்னு வடிவே சொன்னாங்களே மாமா.
ஓ, ஹார்ட் அட்டாக்னு சொல்கிறாங்க.
கேட்ட நீங்கள்
ஆனால் ஹார்ட் அட்டாக்னு சொன்னால் நீங்கள் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வந்துருக்கக்கூடாது. ஏன்னா பழைய பழைய கேஸுகள் எல்லாம் இருக்குது. ஆனால் அதை விடுங்க. இப்போ 1 மணிக்கு போய்க்க பார்ப்போம், என்ன போய்க்க பார்ப்போம். என்றாலும் விடுவாங்கன்னு நினைக்கிறோம்.
1 மணிக்கு ஒரு போகலாமா?
ரெண்டு ஒரு ஆள் ரெண்டு பேருன்னு சொல்லி அந்த ஒப்சர்வேஷன், அதாவது இந்த பார்வை இதில் விடைக்க விடுவாங்க. ஆனால் எல்லாரையும் விட மாட்டாங்க. அதுக்கு அங்கே போய் அண்ணன் தங்கச்சியும் கத்துற இல்லையா உள்ளுக்கு
சரி சரி சரி, நாங்கள் போயிட்டு வரோம். நாங்கள் போய் பார்த்தா தான் அவ கொஞ்சம் இதாக இருக்கும்.
முதல்ல அண்ணா போய் பார்க்கட்டுக்குமா, அதுக்கப்புறம் பார்ப்போம்மா. போய் பாரு அண்ணா, 1 மணியா தானே, கொஞ்சம் பொறுத்து நில்லு.
மற்ற கூட்டிட்டு போங்க. எந்த பாசாக்கி பிரச்சனை இல்லை, காய்ப்பாங்க. நீங்கள் வேண்டாம் பிரச்சனை விடாம
ஓ, இனிமேல் 5 நிமிஷம் தான் நடக்குது.
இப்போ போய் என்னது, ஐயோ என்ன உடுப்பதுகள் ஒன்றும் இல்லை.
அதெல்லாம் அவங்க பார்ப்பாங்க. இப்போ முக்கியமான விஷயம்
உடுப்பு ஹாஸ்பிட்டலில் கொடுக்குறது தானே, அது அவங்களோட உடுப்பு தானே போடுவாங்க.
அவங்களோட இதெல்லாம் பிரச்சனை இல்லை. நீங்கள் அதை பார்க்காதீங்க. போய் டாக்டரோட காய்ச்சி என்ன செய்கிற என்ன தன்றன்னு பாருங்க. இல்லாட்டி ஆஸ்பத்திரியை மாத்திரம்னா மாற்றுவோம், பிரச்சனைண்டா.
ஆஸ்பத்திரி மாத்திரம் மாமா.
ஓ, அவங்களே மாற்றுவாங்க பிரச்சனைண்டா. இல்லாட்டி நாங்கள் சண்டை பிடிச்சா ஏதாவது செய்வாங்க. உங்களுக்கு இங்கே நம்பிக்கை இல்லைன்னு சொன்னார். ஆனால் அது ஒன்றும் சுகமான வழி இல்லை. நீங்கள் காய்க்கிறத பொறுத்து தான். அப்புறம் இவருக்கு சாப்பாடு கொடுக்க அவ எழும்பி சாப்பாடு கொடுக்க மாட்டா. என்ன மருந்தும் சாப்பாடும் கொடுக்க, இவருக்கு சாப்பாடு கொடுக்க, இவர் விழுந்தா இந்த கடையில் கொண்டு போடுறது.
சரி,
அந்த சொல்ல சொல்ல கேட்கிறாரு. நான் சாண்ட்விச் வாங்கி தரேன்னு சொல்ல அதையும் கேட்கிறாரு. இல்லை மருந்தும் போடாம இருக்கிறாரு. இத்தனை சொல்ல சொல்ல கேட்காம
மருந்தும் போடாம வேண்டாம். என்ன நிலைமையை கொஞ்சம் புரிஞ்சுக்காளுங்க. என்ன
இப்போ அப்படி என்ன வேணா நாங்கள் ரெண்டு பேரையும் ஒரு கட்டில போட்டுட்டு கேஸ் சிலிண்டரை கொண்டு வந்து இங்கே வைக்கணும் குசினி.
கட்டின காலத்துலேருந்து ஐயோ அவள கையெல்லாம் சாப்பிட்னா நான் வேறு எங்கேயும் கடை தெருவில் ஓடி நான் சாப்பிட்றேன் இல்லைன்னு. அப்போ இப்போ அவளை இங்கே இந்த கோலத்தில் விட்டுட்டு போய் சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னா என்ன
இப்போ சாப்பிடுங்க சாப்பிடுங்க, எங்களுக்கெல்லாம் பிரச்சனை. நீங்கள் விழுந்தீங்கடா.
உங்களுக்காண்டி நான் சொல்றேன் சாப்பிட சொல்லி.
இப்போ 1 மணிக்கு போய் பார்த்துட்டு வந்து என்னோட வா வீட்டை வந்து சாப்பிட்டுட்டு அப்புறம் உடுப்பு எல்லாத்தையும் மாற்றி கொண்டு போற வருவோம். வாங்க வாங்க, இப்போ போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் யோசிக்கலாம் என்னண்டு. இப்போ என்ன செய்யற, எல்லாரும் கவலை தான். பார்ப்போம், மணியை பார்த்தா தான் எதையும் சொல்லலாம்.
முதல் பார்த்தா பார்த்தா அப்புறம் என்ன என்ன செய்யறேன்னு முடிவு எடுப்போம். தம்பி ஒரு பார் தம்பி.
நீங்க சும்மா கண்டதையும் கதைக்காதீங்க
அப்பா திறந்துட்டாங்க. நான் பார்த்துட்டு நீங்க போறீங்களோ?
நான் போறேன். நான் போய் முதல் பார்த்துட்டு வரேன். எல்லாரையும் விட மாட்டாங்களா?
சரி, 2 பேர் தான் போடுவாங்க.
ரெண்டு பேருண்டா. அப்ப எனக்கு நீ இல்லையா, நான் மச்சானையும் குடிக்கணும் போறேன். நான் கதைக்கிறதுல கதைச்சு போட்டு மச்சானையும் குடிக்கணும் வாரேன்.
அது அங்கே அழுதோன்னு நிற்காங்க மாமா.
இல்லை நான் அழ இல்லை, நான் அழ இல்லை, நான் அவளோட முகத்தை பார்த்தா நான் அழுகிறேன்.
மாமா நீங்களும் பார்த்துக்கொள்ளுங்க.
நான் போறேன்.
சரி சரி, நான் பார்த்துக்கிறேன். நான் போகிறோம் பார்க்க, நீர் போகிறோம் நல்லா இருக்கும் நினைக்கிறேன். என்றால் சரி வாரம், சரி வாரம், போயிட்டு வரோம்.
இல்லை மச்சான் மச்சான் நீங்க வாங்க, நீங்க வாங்க, நாங்க போறோம். வாங்க வாங்க வாங்க.
ஓகே.
தம்பி. நேற்றைக்கு என்னோட அண்ணி டெலிஃபோன் எடுத்து கவலைப்பட்டவா. என்ன அப்படி கதைச்சனே அண்ணியோட அவ்வளோத்துக்கு கவலையா கதைச்சவா. அதுதான் நான் யோசிச்சு உன்னால அந்த வருத்தம் பண்ண நான் இப்ப யோசிக்கிறேன். என்ன கதைச்சனே?
என்னதான் என்ன சொன்னா இல்லை, அவன் சும்மா மனுஷியோட தெரியும் தானே. நாங்கள் மனுஷியா போட்டு வந்து நாங்கள் இல்லோ மலேசியா போட்டு வந்து மனுஷி அவ பார்க்க வந்தது.
ஓ ஆ
வேற உணர்ந்த சாரியம் தூக்கி அவன்கிட்ட எறிஞ்சு பேசி போட்டா. அதுக்கு தான் அடுத்து கேட்டா போல இந்த அவத்தை சொல்லி நான் கதை கேட்காத வளர்ந்தாந்து நானே அப்போ அந்த பார்க்க வரப்படாது இதுன்னு சொன்னா நானும் வர இல்லைன்னு சொல்லி போட்டேன்.
ஆ ஏன் அப்படி சொன்னேன் அப்படின்னு தாய்க்கு ஒரு கவலை இருக்குன்னு தானே, பிள்ளைகள் கணக்கு எதிர்பார்ப்புகள் இருக்குன்னு தானே வயசு போன நேரத்துல.
அது ஓ அது சரி, என்ன சும்மா எடுத்து கதை கேட்க சொல்றானே நான் அவ என் கண்ணிலே முடிக்க போறேன் சித்த விட்டுக்கும் வரப்படா அப்படின்னு சொல்லி நானும் வரமாட்டேன் என்று நானும் வாயில வந்து சொல்லி
அது தாய் தாப்பனண்டைக்குள்ள கவலையில சொல்லுவீனா. அது நாங்க தான் உங்களோட வயசுக்கு நீங்க விட்டு கொடுத்து காய்க்கணும். தாயோட இப்படி காய்க்கிறாது, எப்படி வளர்த்தவா நீ?
தெரியும் தான். இப்போ நான் இல்லைன்னு சொன்னேன். நான் அம்மா என்ன அப்படி தான் வளர்த்தோம், நானும் அப்படி தான் இருந்தேன். நான் தெரியா சும்மா எடுத்தோடனே
இப்ப அவ சரியா கவலைப்பட்டு தான் நேற்று காய்ச்சவா, இந்த இயலாம காய்ச்சா அதான் யோசிச்சுட்டு இருக்கிறா. அந்த வருத்தத்துக்கு நீ தான் காரணம், என்ன உங்களால தான் இப்படியா ஒரு இங்கே வெளிநாடுக்குள்ள தாய் தகப்பன் பிள்ளைகளோட எதிர்பார்ப்போட இருக்குது.
சரி.
வயசு போன
ஓ இப்போ சரி, நான் இப்போ இனிமே இப்போ நான் மலேசியா போய்க்க நீங்கள் வெளியில கூட்டிகிட்டு போயிடலாம், கூட்டிகிட்டு போவே இல்லை. இப்போ அவையில் வந்தவன் இல்லை, அவன் இந்தியாக்கெல்லாம் வந்தவன் எங்கிட்ட அம்மாவுக்கும் வரைக்கும் சரி வராது. அதால தான் விட்டுட்டு போனேன். இல்லாட்டி அம்மா விட்டு போனேன் எனக்கு இந்த விருப்பம்
அப்ப போய்க்கல விளங்கப்படுத்தி சொல்லிட்டு போயிருக்கலாமே, அம்மா அடுத்த முறை நாங்க போவோம் அப்படின்ட்டு.
இல்லை. அவன் சந்தோஷமா தான் அனுப்பி விட்டவன், நான் இல்லைன்னு சொல்லல. அங்கே போய் டைம் கொடுக்க இல்லையா, அவன் தான் பிரச்சனை.
இங்கே இருக்கிற ஆக்களும் சில ஏத்தியும் விட்டுருப்பினா இங்க உண்ட மகன் அப்படி இப்படின்னா அதுதான் இங்க அப்படி அரிவாசி அதுதான் நடக்குது. இந்த மகன் பார்க்குதா உன்னை அப்படி விட்டுட்டு போயிட்டோன்னா கவலைப்படுறதானே எரிச்சல்கள்.
ஓ ஓ அது சரி, அதுக்கு சரியான அதுக்கு என்ன இவ்வளவு யோசிச்சு இவ்வளோ ஹார்ட் அட்டாக் வர அளவுக்கு யோசிக்கிறது என்ன எப்படி? நான்
அது தாய் என்னைக்குள்ள அப்படித்தான் உங்களுக்கும் இப்போ தெரியல. தாய் என்று வந்த அப்புறம் அப்படித்தான் இருக்கும். பிள்ளைகள் சின்ன செய்தாலும் அது பெரிய கவலையா இருக்கும், விளங்காது உனக்கு. உனக்கு பிள்ளைகள் வளர்ந்து நீங்கள் வந்து நிலைமைக்கு வரைக்கும் தெரியும்.
சரி நான் இப்போ அம்மாவில எல்லாம் ரூட்ஸுக்கெல்லாம் எத்தனை கூட்டணும்.
அவ இப்போ உங்கள்கிட்ட வேறு ஒன்றும் எதிர்பார்க்க உங்களோட பாசங்களும் உங்களோட நீங்க பிள்ளைகளை பார்க்கறது வந்து தங்களை பார்த்து ஒரு நாளும் போற அதுகளை தான் இப்போ இந்த வயசுல எதிர்பார்ப்பினா. உங்கள்கிட்ட காசு பணம் மட்டும் கேட்கணுமா? இல்லத்தானே. நீங்க இதை கொடுக்குறதுக்கு உங்களுக்கு என்ன இருக்குது செய்யறதுக்கு? யோசிச்சு பாருங்க. தாய் தப்பன் வேற ஏதாவது உங்கள்கிட்ட கேட்குதலா? இங்க நீ இப்ப நடந்துட்டு நீ
சரியா என்ன நடந்துட்டு நடக்க முடியாத எதிர்பார்த்தது இல்லைத்தானே. சரி, நான் வேண்டாம்.
அண்ணைய பார்க்க பாருங்க, இப்படி சாப்பிடாம வாடி போய் நிக்கிற. இந்த ஆள் இதுக்குள்ள இருந்து நீ இப்ப எங்கடா கூறா பிடிச்சி காய்க்கலாம்னு காய்ச்சி கொண்டு இருக்கும். நீ இப்ப இருக்க நீ ஆக்களை ஏத்த நீ வந்து புள்ள அண்ணன் பிள்ளைகள அப்படி அதால நிற்பார்.
அதுக்கு நான் என்ன செய்யறேன்? நான் ஒன்றும் செய்ய நான் நம்ம வேணுமென்று செய்ய நானே இப்போ எத்தனையமா வேலையை ரூட்ஸுக்கெல்லாம் நாங்கள் போய் கூட்டிட்டு போகிறோம் இல்லையா? அம்மா அப்பா கூட்டிட்டு போகிறோம். நான் இப்போ நந்தினியை போடுறேன் இல்லையே. இப்போ
அது இது நீங்க பெரிய இடத்துக்கு தூர இடத்துக்கு போனோம்னா அவருக்கு கவலையில் அதில் வந்துட்டு நீங்க அவைய அவன் நிலைமையில இருந்து அதை பார்த்தா தான் தெரியும் நீங்க என்ன செய்தீங்க. அவ நேற்றே கவலைப்பட்டு தான் கதைச்சவ. நீ பாவமா கிடக்கு இப்போ யோசிக்கல.
சரி எனக்கு தெரியும். அப்படியே நான் அம்மா பார்க்க வராண்டு வலிக்கிறதா நான் பாடிக்கிறாரு என்ன எப்படின்னு சொல்லி நான் அம்மா பார்க்க வந்துட்டேன் வலிக்கிட்டேன் வீட்டேருந்து.
இப்போ நீ அண்ணா வந்து என்ன சொல்றாரு தெரிய பாவம் எனக்கு அண்ணன் ஏன் பார்க்க பாவமா கிடக்குது. நீங்களும் யோசிச்சு பாவா என்னவா மனுஷி.
தெரியும். நான் இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு வந்து இன்னும் கதைக்கல முடிய எடுத்தவன் நான் இப்போ இந்த இடத்துல வைக்கணும்னு சொன்னேன். அங்கே பிள்ளைகள் பள்ளிக்கூடம் அதெல்லாம் வேற இல்லை, அவன் இதான் வருவான்னு நினைக்கிறேன்.
எப்பவும் ஒரே மாதிரி பார்க்கணும். அவன் தாய் தப்பனை பார்க்குற மாதிரி உங்களோட தாய் எப்படி நீங்க பார்க்கணும்.
அவைகளோட கேட்கல, இவைக்கு கவலை வருந்தேன். அது தனியே இருக்கல, வேற பிள்ளைகளும் இல்லை, தனியே இருக்கல, தாங்களுக்கு தனிச்சிட்டோம்ன்ற ஒரு நிலைக்கு போயிருவீங்க. தங்களுக்கு நீ யார்
சீ, நான் அப்படி விடுறேனே, நான் விட மாட்டேன் தெரியும் தானே.
விட மாட்டேன். நான் இப்ப நீ யோசிச்சு செய்யுங்க.
ஓ
அம்மா அப்பா பாடி பாருங்க, பாவம் அண்ணி சுகப்பட்டு வரட்டுக்கும். சரி, இந்த நாங்கள் வச்சு கொண்டு நடந்தது நடந்துட்டு இனி வடிவப்பா ஓ அவன வரட்டுக்கும் அந்த அப்புறம் நாங்கள் போய் பார்ப்போம் அண்ணிங்க.
ம் சரி பாப்போம், அம்மாவுக்கு என்ன நடக்கும் அதை பார்த்துட்டு
சரி வரட்டும்.
சரி ஓகே.
நேர்கள் இதுவரை கேட்டது நாடகம் அவன் மாறிவிட்டான் அங்கம் 10. பங்கெடுத்துக் கொண்ட கலைஞர்கள் ஜெகன், கேது, ஜோர்ஜ், ரதினி. ஆக்கம் இயக்கம் TRT Tamil Oli.